வணக்கம், நான் doctor Shankar Thiagarajan, interventional cardiologist, Thomas Hospital. இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு இருதய வால்வு நோய்கள். இருதய வால்வு அப்படிங்கிறது வந்து இருதயத்தில் இருக்கிற ஒரு ஒரு அறைகளுக்கும் இடையே இருக்கிற கதவு மாதிரி. ஸோ வந்து இருதயத்துக்கு மொத்தம் 4 அறைகள் இருக்குது. மேலே 2 அறை, கீழே 2 அறை. அப்புறம் அந்த கீழே இருக்கிற 2 அறைகள் தான் நம்மளுக்கு நுரையீரலுக்கும் உடம்பு ஃபுல்லாகவும் ரத்தத்தை செலுத்தக்கூடியது. ஸோ இதில் வந்து மேலறைக்கும் கீழறைக்கும் இடையில வலது பக்கம் ஒரு வேல்வு இருக்கும், இடது பக்கம் மேலறைக்கும் கீழறைக்கும் இடையில ஒரு வேல்வு, கீழறையிலிருந்து உடம்புக்கு போகிற சைடில் ஒரு வேல்வு, கீழறையிலிருந்து நுரையீரலுக்கு போகிற தளத்தில் ஒரு வேல்வு. இது எல்லாமே கதவு மாதிரி செயல்படும். அதாவது ரத்தம் முன்னாடி மட்டும் செல்லணும், திரும்ப பின்னாடி வரக்கூடாதுன்றது தான் அந்த வேல்வின் வேலை. ஸோ இப்போ வந்து மொத்தம் இருதயத்தில் 4 வேல்வு இருக்குது. வேல்வ் பார்த்துக்கிட்டிங்கன்னா மொதல் வேல்வ் மைட்ரல் அப்படிங்கிறது இடது பக்கம் மேலறைக்கும் கீழறைக்கும் இடையே உள்ளது. அதுக்கு அடுத்தது அயோட்டிக் அப்படிங்கிறது இடது பக்கம் கீழறையிலிருந்து மகாதமனி அயோட்டா உடல் ஃபுல்லாக செலுத்தக்கூடிய இரத்த குழாய்க்கும் இடையே உள்ளது. அடுத்தது வந்து ட்ரைகஸ்பிட் வேல்வுன்னு சொல்றது வலது பக்கம் மேலறைக்கும் கீழறைக்கும் இடையே உள்ளது. பல்மனரி வேல்வுன்றது வலது பக்கம் கீழறையிலிருந்து நுரையீரலுக்கு போகிற இரத்த குழாய்க்கும் வழியில தடத்தில் உள்ளது. ஸோ இந்த வேல்வுகளில் தொந்தரவுகள் ஏற்படலாம். என்னென்ன தொந்தரவுகள் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, வேல்வு வந்து சுருக்கமடையலாம், இல்லை வேல்வு கசியலாம். வேல்வ் சுருக்கமடைதல் அப்படின்னா வேல்வ் வந்து நார்மலாக அந்த வேல்வ் வந்து இதுக்குள்ள இதழ்கள் மாதிரி இருக்கும். இப்போ இந்த வேல்வ் வந்து சுருக்கமடைஞ்சு அதோட ஆரிஃபிஸ்ன்னு சொல்லுவோம், அதோட துளை வந்து ரொம்ப சின்னதாயிருச்சு அப்படின்னாலும் தொந்தரவு தான். இல்லைன்னா வேல்வ் வந்து இதழ்கள் நார்மலாக மூடணும். இந்த நார்மலாக மூடுறது இல்லாமல் சரியாக மூடாமல் கேப் இருந்தது அப்படின்னாலும் அது வழியாக ரத்தம் பின்னாடி கசியும். இது இரண்டுமே பிரச்சனை தான். இருதய வால்வு நோய்களின் அறிகுறிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூச்சு திணறல், நெஞ்சுவலி, படபடப்பு, கால் வீக்கம், வயிறு வீக்கம், இது எல்லாமே ஏற்படலாம். வால்வு நோய் அறிவதற்கான வழிகள் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, எலக்ட்ரோகார்டியோகிராம் ECG, அதை விட முக்கியமாக எக்கோ கார்டியோகிராம். எக்கோ கார்டியோகிராமில் தான் நம்மளுக்கு உறுதிபட வேல்வின் தொந்தரவுகள் தெரிய வரும். இப்போ அந்த வேல்வில் சுருக்கம் இருக்கா, கசிவு இருக்கா, அதை அடுத்து வேற எதுவும் தேவைப்படுமா அப்படிங்கிறது நம்மளுக்கு எக்கோ கார்டியோகிராமில் தான் கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதில் நம்மளுக்கு வேல்வ் தொந்தரவு இருக்குது அப்படின்னா என்ன வேல்வ் தொந்தரவுன்றதை பொறுத்து தான் அடுத்த ட்ரீட்மெண்ட் இருக்கும்.